ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக இருந்த வீடியோவில் குவாலிட்டி ஐஸ்கிரீம் ஒரு நைட்டு வச்சு மார்னிங் எடுத்தா ஐஸ்கிரீமில் வெறும் பாம் ஆயில் தான் இருக்குன்னு போட்டிருந்தாங்க ஸோ அது உண்மைதானான்னு பார்க்குறதுக்கு நான் குவாலிட்டி வால்ஸ் பார்லர் போய் அதே ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி பில் போட்டு வீட்டில் ஒரு நாள் வச்சு அடுத்த நாள் ஓப்பன் பண்ணால் சுத்தமாக மெல்ட்டே ஆகலை உள்ளே வெறும் ஆயில் தாங்க இருந்துச்சு தண்ணியும் ஆயிலும் கலந்த மாதிரி இருந்தனால ரீசெக் பண்ணிடுவோன்னு வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கி செக் பண்ணேன் அதுவும் அதே மாதிரி மெல்ட் ஆகாம தான் இருந்துச்சு அப்போதான் புரிஞ்சிச்சு இது ஐஸ்கிரீமே கிடையாது சுத்தமான பாமாயில் செஞ்ச ஃப்ரோசன் டெசர்ட்னு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாத்துலேயும் சாரி ஃப்ரோசன் டெசர்ட் எல்லாத்துலேயும் அவங்களே பத்து பெர்சன்டேஜ் பாமாயில் இருக்குன்னு ஒத்துக்குறாங்க ஸோ கன்சியூமராக இருக்க நாம தான் கன்ஃபியூஸ் ஆகி இந்த கருமத்தை போய் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து நம்மளும் சாப்பிட்றோம் அமுல் மாதிரி ஐஸ்கிரீம்லாம் இது மக்களுக்கும் அவேர்னஸ் கொண்டு வரணும்னு ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்காங்க பொதுவாக சூப்பர் மார்க்கெட்டில் பை ஒன் கெட் ஒன்னு போட்டிருக்க எல்லாமே ஃப்ரோசன் டெசர்ட்டாக தான் இருக்கும் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்க ஃப்ரோசன் கம்பெனிஸ் ஏன் விற்கிறாங்க சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் ஐஸ்கிரீம் பண்ற காஸ்ட் விட கம்மியா தான் செலவாகுது